இந்த அதிகாரிகள் ரெண்டு பேர், இந்த ஞானேஷ்குமாரும் சுக்பீர் சிங் சந்து, இந்த ரெண்டு அதிகாரிகளோட பின்புலத்தை நான் வந்து ரொம்ப தரவா எடுத்து படிச்சேன். இவர்களுடைய பின்னணி என்னன்றதை நான் தேடி பார்த்தேன். அதில் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய விடயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சிகள் சார்ந்த மாணவர் அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள், மாணவர்கள், வழக்கறிஞர்கள், அறிவு சார்ந்து இயங்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே இவிஎம்க்கு எதிராக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். நான் செலக்ஷன் ப்ராசஸ்க்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவருக்கு லிஸ்ட் அனுப்புறாங்க, நேம் லிஸ்ட். யாருக்கு? அதிரஞ்சன் சௌத்ரி அனுப்பிச்சு உடனே நீங்க யாராவது நீங்க வந்து அதை பாருங்க, இதை பாருங்க, பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 10 நிமிஷத்தை கூட்டத்தை ஸ்டார்ட் பண்றாரு பாரத பிரதமர். மார்ச் 14ஆம் தேதி நடந்த சம்பவம். Section 4 election commissioner appointment act படி தான் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் அவங்க ப்ராசஸ் தான் சரியா ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஆனா யாரை அப்பாயிண்ட் பண்றான்றதுதான் இப்ப பிரச்சனை. யார் அவர்கள், அவர்கள் பின்புலம் என்ன, அவர்கள் யாருக்கு வேலை பார்த்தார்கள், யாரோடு அவர்கள் பயணமானார்கள், அவருக்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கும் என்ன உறவு, இதுதான் பிரச்சனை. வட இந்தியா முழுக்க இவிஎம் மீது போராடுறான். ஏன் தென்னிந்தியாவில் போராடவில்லை? தென்னிந்தியாவில் அதற்கான தேவைகள் அதிகமாக இருக்கிறது. இவிஎம்ல வந்து முறைகேடு நடப்பது என்பது பல ஆண்டுகளா அந்த குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவும் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு இவிஎம். அமெரிக்காவே பேலட் பாக்ஸ் தான் யூஸ் பண்றான். ஜோ பிடன், ட்ரம்ப், இதுவரைக்கும் தேர்வான அனைத்து அமெரிக்க அதிபர்களும் கடந்த 300 வருஷமா பேலட் பாக்ஸ் தான். ஜப்பான் நீங்க எடுத்துக்கோங்க, அவன் தான் இவிஎம் கண்டுபிடிச்சான். ஜப்பான் தான் இவிஎம் கண்டுபிடிச்சான். அவன் கூட ஜப்பான்ல நடக்கக்கூடிய பிரதமர் தேர்தல்ல இவிஎம் யூஸ் பண்ண மாட்டான் ஜப்பான். உலகத்துல எந்த நாடுமே வந்து உலக வல்லரசு நாடுகள், உலகத்துல தொழில்நுட்பத்தில் முன்னேறிய நாடுகள் எதுவுமே இவிஎம் யூஸ் பண்ண மாட்டேங்குது. நீ எதுக்கு இவிஎம் யூஸ் பண்ற?
வணக்கம், arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு ஹாஸ்டோ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர். வணக்கம் வணக்கம் வணக்கம்
குறிப்பா தேர்தல் நெருங்கி விட்டது, அநேகமாக என்னைக்கு கூட அறிவிக்கப்படலாம்னு ஒரு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதுக்கிடத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லா நாடு முழுக்க, குறிப்பா வட இந்தியாவில இவிஎம்க்கு எதிராக பல்வேறு இடங்கள்ல பிரச்சனைகளும் இது போயிட்டு இருக்குது. தேர்தல் நீங்க டெல்லியில இருக்கீங்க, குறிப்பாக அங்க இது வேற விவசாய போராட்டம் வேற நடந்துகிட்டு இருக்கு. அங்க உள்ள சூழல் எப்படி இருக்கு, தேர்தல் களம் எப்படி இருக்குது, இவிஎம் மிஷின்கார இதோட மனநிலைகள் என்ன இருக்கு, எப்படி அங்க உணர்றீங்க, எப்படி பாக்குறீங்க?
தோழர். வட இந்தியால முக்கியமா டெல்லியில வட மாநிலங்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் சார்ந்த மாணவர் அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள், மாணவர்கள், வழக்கறிஞர்கள், அறிவு சார்ந்து இயங்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே இவிஎம்க்கு எதிராக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இப்ப எலெக்ஷன் கமிஷன் சார்ந்து எலெக்ஷன் கமிஷனுடைய அதிகாரிகளை நியமனம் செய்யக்கூடிய அந்த நடவடிக்கைகள் சார்ந்து பெரிய பெரிய போராட்டங்கள் வட இந்தியா முழுக்க வெடித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை, கள நிலவரம் இதுதான். அதை வந்து தென்னிந்தியாவில் அது பிரதிபலிக்கவில்லை என்பதுதான் என்னோட வருத்தம். தென்னிந்திய ஊடகங்களும் அதை வந்து ஊதி பெருசாக்கல, அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கல. இங்க வட இந்தியால இது மக்கள் போராட்டமா வெடிச்சிட்டு இருக்கு. அதான் உண்மை.
இல்ல அது ஓகே.
அப்படிப்பட்ட சூழல் தான் இப்ப நிலவிக்கிட்டு இருக்கு.
இல்ல குறிப்பா இந்த இதுக்கிடையே பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணை, புது ஆணையர் 2 பேரை இணைச்சிருக்காங்க. ஞானேஸ்வரன், பிரித்திஷ் யாரோ ஒரு நபரை இணைச்சிருக்காங்க, தேர்வு பண்ணிருக்காங்க. எதிர்கட்சி காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவர் வந்து வெளியே இது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்றாரு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு கூட அந்த வழக்கு வருது. இந்த சூழல் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
தோழர், இது மாதிரி ஒரு கோமாளி கூத்து, கேலி கூத்து உலகத்துல எந்த நாட்டிலுமே நடக்காது. எப்படி சொல்றதுன்னா, இந்த அதிகாரிகள் ரெண்டு பேர், இந்த ஞானேஷ்குமாரும் சுக்பீர் சிங் சந்து, இந்த ரெண்டு அதிகாரிகளோட பின்புலத்தை நான் வந்து ரொம்ப தரவா எடுத்து படிச்சேன். இவர்களுடைய பின்னணி என்னன்றதை நான் தேடி பார்த்தேன். அதில் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய விடயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான ஒரு என்ன சொல்ல அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு தகவல் இது. இதை இங்க பதிவு பண்றேன். இதை தயவு செய்து இந்திய மக்கள், தமிழக மக்கள் உணரணும். இந்த ஞானேஷ்குமார் என்ற ஐஏஎஸ் அதிகாரி 1988 கேரளா கேடர்ல யூபிஎஸ்சில செலக்ட் பண்ணார். அவர் வந்து ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகளும் ரிட்டையர் ஆனவங்க. எத்தனையோ அதிகாரிகள் நல்ல செயல்பாடுகளை கொண்ட அதிகாரிகள் ஐஏஎஸ் சர்வீஸ்ல இருக்கிறாங்க. அந்த அதிகாரிகளை விட்டுவிட்டு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர் எதுக்கு நீங்க அப்பாயிண்ட் பண்றீங்க? ரிட்டையர் ஆயிட்டாங்க, அவங்க சர்வீஸ் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க, அப்புறம் எதுக்கு நீங்க அப்பாயிண்ட் பண்றீங்க அவங்கள? இந்த மாதிரியான மிகப்பெரிய பொறுப்பு ஒரு மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக தூணா இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு மிக முக்கியமான பொறுப்பு election commissioner and election commissioners. அந்த பொறுப்புல வந்து எப்படி நீங்க வந்து ரிட்டையர்டு ஆபீசர் நீங்க அப்பாயிண்ட் பண்ணலாம்? இது முதல் கேள்வி. இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு தகவல் இது. ஏன்னா சர்வீஸ்லயே இல்லாத ஒரு ஆபீசரை கொண்டு வந்து நீ நியமனம் பண்றா, அவங்க யார், அவங்க பின்புலம் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்ம தீர ஆராய்ந்து பார்க்க வேண்டியது ஜனநாயக சக்தியினுடைய கடமை. அப்ப இதுல நான் என்ன பாக்குறேன்னா, இந்த ஞானேஷ்குமார் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கேரளா 1988 ஐஏஎஸ் ஆபீசரா இருந்தாரு. அதுக்கப்புறம் சுக்பீர் சிங் சந்து பாத்தீங்கன்னா உத்தரகண்ட் கேடர் அவர் 1998 ஐஏஎஸ் ஆபீசர். இவங்க ரெண்டு பேருக்கும் 10 வருஷம் தான் டிஃபரன்ஸ் சர்வீஸ்ல என்ட்ரி ஆனது. இந்த ஞானேஷ்குமார் அவர்கள் பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சரா அமித்ஷா இருக்கிறாரு. எந்த துறைக்கு? உள்துறை, கூட்டுறவுத்துறை ரெண்டுமே அவர் கையில தான் இருக்கு. Ministry of cooperation, ministry of home ministry ரெண்டுமே அவர் கையில தான் இருக்கு. அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கோஆபரேஷன்ல அந்த கூட்டுறவு துறையில யாரு வந்து கேபினட் செக்ரட்டரியா இருந்தா 2004 ஜனவரி 31 வரை? இந்த ஞானேஷ்குமார். அமித்ஷாவோடு வேலை பார்த்த, அமித்ஷாவோட துறையில கேபினட் செக்ரட்டரியா இருந்தவர் தான் அந்த ஞானேஷ்குமார். அவர் 2024 ஜனவரி 31 வரை அந்த பதவியில இருக்கிறாரு. அந்த பதவியில இருந்து அவர் வந்து ஓய்வு பெறுறாரு ஜனவரி 31 2024. இப்பதான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி, 2 மாசத்துக்கு முன்னாடி. அப்ப நீங்க வந்து அப்ப வந்து அமித்ஷாவோடு பணி செய்த அனுபவம் உள்ள ஒரு கேபினட் செக்ரட்டரி பொறுப்பில் இருந்த ஞானேஷ்குமார் ஒரு IAS officer, அவரை நீங்க எடுத்து நியமனம் பண்றீங்க. அதற்கடுத்து சுக்பீர் சிங் சந்துவோட பின்புலத்தை எடுத்து பார்த்தோம்னா உத்தரகண்ட்ல வேலை பார்க்கிறாரு. உத்தரகண்ட்ல புஷ்கர் சிங் தாமி 2021 முதலமைச்சர் ஆகிறார், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த புஷ்கர் சிங் தாமி. அவரோடு வேலை பார்த்து அவருக்காக பணி செய்த இந்த சுக்பீர் சிங் சந்துவை எடுத்து நீங்க அப்பாயின்ட் பண்றீங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சியோடு, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களோடு தொடர்பில் இருந்து அவர்களுக்காக வேலை செய்த அதிகாரிகள் நீங்க ஏன் நியமனம் பண்றீங்க? இதுதான் முக்கியமான கேள்வி. ஒண்ணு இல்ல, நீங்க செலெக்ஷன் பேனல் இருக்குல்ல, ஒண்ணு இல்லைங்க, செலெக்ஷன் பேனல்ல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் விரும்புகின்ற மத்திய அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், அதுக்கடுத்து நம்முடைய என்ன சொல்றதுன்னா எதிர்கட்சி தலைவரை வந்து பேனல்ல இருந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியாது அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல. அப்ப அவரை உள்ள விடுறாங்க. அது யாரு? நம்ம காங்கிரஸ் உடைய லோக்சபா லீடர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி இருக்கிறார் அந்த பேனல்ல. அவர்கிட்ட இந்த முடிவு என்பது இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எதிர்த்து வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது.
தெரியும். தெரியும்.
அது சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கு வந்து ஃபேவர் டெசிஷன் கொடுக்கல. அந்த வழக்குல செலெக்ஷன் ப்ராசஸ் நாங்க டவுட் பண்ணல அப்படின்னு சொல்லி அதை வந்து நாங்க வந்து ஸ்டெப் டவுன் பண்றோம்லாம் சொல்லல. அந்த சட்ட திருத்தத்தையே ஸ்டெப் டவுன் பண்றோம்னு சொல்லல உச்ச நீதிமன்றம். என்ன அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவருக்கு லிஸ்ட் அனுப்புறாங்க, நேம் லிஸ்ட். யாருக்கு? அதிர் ரஞ்சன் சௌத்ரி.
ஓ.
அனுப்பிச்சு உடனே நீங்க யாராவது நீங்க வந்து அதை பாருங்க, இதை பாருங்க, பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 10 நிமிஷத்தை கூட்டத்தை ஸ்டார்ட் பண்றாரு பாரத பிரதமர். மார்ச் 14ஆம் தேதி நடந்த சம்பவம்.
ஓஹோ.
செலெக்ஷன் பேனல் நடந்துகிட்டு எப்படி எந்த லட்சணத்துல செலெக்ஷன் பேனல் நடக்குது என்பதை நாட்டு மக்கள் இது மூலமா தெரிஞ்சுக்கணும். ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கப்படல, எதிர்கட்சி தலைவருடைய கருத்துக்கள் கேட்கப்படல.
ம். ம்.
கேட்கப்படாம உடனடியா அவசர கதியா மார்ச் 14ஆம் தேதி பாரத பிரதமரும் என்ன நம்முடைய சட்டத்துறை அமைச்சரும் பாரத பிரதமர் விரும்புகின்ற நம்ம மத்திய அமைச்சரும் இந்த முடிவு எடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட அப்பாயின்மெண்ட், இந்த ரெண்டு சுக்பீர் சிங் சந்துவும் இந்த ஞானேஷ்குமாரும். அப்ப ஏன் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியை ஏன் வந்து இதுல இருந்து தூக்கணும்? ஜனநாயக தூண் என்பது நீதித்துறை, பார்லிமெண்ட், அதுக்கப்புறம் வந்து லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி நம்ம சொல்றோம்ல. அப்ப அந்த ஜனநாயக தூண்ல இருக்கக்கூடிய முக்கியமான தூணாகிய நீதித்துறை பிரதிநிதியா இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை ஏன் வந்து இந்த பேனல்ல இருந்து தூக்கணும்? ஏன் வந்து அதற்காக சட்ட திருத்தம் பார்லிமெண்ட்ல கொண்டு வரப்பட்டது? அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு நீங்க புரிஞ்சுக்கலாம், அவர்கள் விரும்பக்கூடிய அவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய எலெக்ஷன் கமிஷனரா அப்பாயிண்ட் பண்றாங்க, தேர்தல் ஆணையத்துடைய தேர்தல் ஆணையரா அப்பாயிண்ட் பண்றாங்கன்றது வெட்ட வெளிச்சமா வெளிப்படையா தெரியுது. இதை விட ஒரு ஜனநாயக படுகொலை இந்த உலகத்துல எங்க இருக்கு? நீ யோசிச்சு பாருங்க, நீங்க உலகத்துல எங்க இருக்கு? எலெக்ஷன் நடத்த போறாங்க. இந்தியா வந்து வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி, உலக பெரும் ஜனநாயக நாடுன்னு சொல்றோம். இந்த தேர்தலை வந்து உலக பெரும் ஜனநாயக திருவிழான்னு சொல்றோம். உலகத்துல வந்து பெரிய எலெக்ஷன்னா இந்தியாவோட எலெக்ஷன் தான். இந்தியாவுடைய பாராளுமன்ற தேர்தல் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பாராளுமன்ற தேர்தல். அந்த தேர்தல் இவ்வளவு முறைகேடாக சரியான நடைமுறையை பின்பற்றாமல், என்ன கண்டதே காட்சி கொண்டதே கோலம் மாதிரி நாங்க யாரை விரும்புறோமோ அவங்களதான் நாங்க அப்பாயிண்ட் பண்ணுவோம். அப்ப இது வந்து என்ன நாட்டாமத்தனம்? இது என்ன நாட்டாமத்தனம்? இது எந்த நாட்டிலாவது நடக்குமா அந்த மாதிரி? யோசிச்சு பாருங்க நீங்க. அப்ப இது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு அச்சுறுத்தல், ஒரு அச்சுறுத்தல் ஜனநாயகத்துக்கு ஒரு அச்சுறுத்தல், இந்திய இறையாண்மைக்கு ஒரு அச்சுறுத்தல், அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு ஒரு அச்சுறுத்தல்.
ஓகே.
அப்படிதான் நான் பாக்குறேன்.
இல்ல, இது இன்னொரு தகவல் என்ன, evm machine சார்ந்து எல்லா வட இந்தியாவுல போராட்டம் சொல்றீங்க. இனி தேர்தல் அநேகமாக இன்றைக்கோ நாளைக்கு கூட அறிவித்துள்ளாங்கிற தகவல் வெளியாகிறது. அது அப்படி தேர்தல் அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா? evm machine தடை செய்ய வாய்ப்பு இருக்கா?
இன்று வந்து தேர்தல் ஆணையர் இந்த ரெண்டு பேரும் அப்பாயிண்ட் பண்ணாங்கல்ல, நம்முடைய Sukhbir Singh சந்து, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஞானேஷ்குமார் தலைமையில தேர்தல் கமிஷனுடைய தேர்தல் ஆணையத்துடைய ஆபீசர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடத்துறாங்க.
Okay okay
அந்த மீட்டிங்ல ஏதோ ஒரு பரிசீலனை செய்யறாங்க, ஆலோசனை நடத்துறாங்க, தேதி எப்படி நடத்தலாம், எத்தனை கட்டமா தேர்தல் நடத்தலாம், அப்புறம் வந்து எந்தெந்த மாநிலங்கள்ல எப்ப நடத்தலாம், அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றதுன்னா எல்லாத்தையுமே வந்து கலந்து ஆலோசனை செய்து இன்று அல்லது நாளை கண்டிப்பாக தேர்தல் தேதி அறிவிக்கப்படும்.
okay
கண்டிப்பா இந்த வாரத்துக்குள்ள அறிவிச்சிருவாங்க. அப்ப இது வந்து ஒரு திட்டமிடப்பட்டு செய்யக்கூடிய ஒரு வேலையா இருக்கு.
okay.
இது வந்து எப்படின்னா, நாங்கள் விரும்பியவர்களை தேர்தல் ஆணையராக நாங்கள் நியமனம் செய்வோம், தேர்தல் சட்டத்தில் வந்து நாங்க வந்து விதிமுறைகள்ல மாற்றத்தை கொண்டு வருவோம்.
ம்
என்ன ஆனா வந்து சட்டத்தை பயன்படுத்தி தான் அவங்க இதெல்லாம் செய்யறாங்க. அதனால புரிஞ்சுக்கணும். சட்டத்தை பயன்படுத்தி சட்டத்தை தனக்காக அவர் வளைத்துக் கொள்கிறார்கள், அதுதான் உண்மை.
ம்.
இப்ப section 4 election commissioner appointment act படி தான் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் அவங்க ப்ராசஸ் தான் சரியா ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஆனா யாரை அப்பாயிண்ட் பண்றான்றதுதான் இப்ப பிரச்சனை. யார் அவர்கள், அவர்கள் பின்புலம் என்ன, அவர்கள் யாருக்கு வேலை பார்த்தார்கள், யாரோடு அவர்கள் பயணமானார்கள், அவருக்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கும் என்ன உறவு, இதுதான் பிரச்சனை. ஏன்னா அப்புறம் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை இவர்கள் எடுத்தது என்பது அந்த சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்துல அவையில வச்சு எந்த டிஸ்கஷனும் பண்ணல, எதிர்கட்சியுடைய கருத்துக்களையே கேட்கல, எதிர்கட்சியுடைய 140 MP suspend பண்றாங்க பாராளுமன்றத்துல, சஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வராங்க பார்லிமெண்ட்ல.
ஓகே
அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அடக்குமுறை, ஒரு முரட்டுத்தனமான ஒரு விதமான ஒரு காட்டு மிராண்டித்தனம் அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே. இன்னொரு விஷயம் சொன்ன மாதிரிதான் இப்போ கிட்டத்தட்ட இப்போ எலெக்ஷன் தேதி இன்னைக்கோ நாளைக்கோ இந்த வாரத்துல அறிவிச்சிட்டா கூட இனி வந்து evm machine தடை வாய்ப்பே இல்லை இல்லையா? அது எப்படி யோசிக்கலாம், எப்படி பார்க்கலாம், அது என்ன மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கு?
evm machine அப்படின்னு வரும்போது ஒண்ணும் இல்ல, நம்முடைய அப்துல் கலாம் அவர்களுடைய முன்னாள் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் அவர்கள், அப்துல் கலாமுடைய PhD மாணவர் ஜார்ஜ் அவர்கள் இருவருமே வந்து இவிஎம் வச்சு மிகப்பெரிய ஆய்வு நடத்துனாங்க. அந்த ஆய்வு தரவுகளை நான் கூட படிச்சு பார்த்தேன்.
ஓகே.
ஓகே.
விவிபேட்லையும் இவிஎம் மிஷினையும் எடுத்தே அவங்க அந்த ஆய்வு நடத்தினாங்க. அப்ப விவிபேட்ல இவிஎம் மிஷின்லையும் நிறைய முறைகேடுகள் செய்ய முடியும்ன்றத அவங்களே ஆய்வு பூர்வமா வந்து நிரூபணம் செஞ்சிருக்காங்க. நிரூபணம் செஞ்சு டாக்டர் பொன்ராஜ் அவர்கள் எல்லா மேடைகளும் இதை பத்தி பேசிட்டு இருக்காரு, தமிழ்நாடு முழுக்க பேசிட்டு இருக்காரு. ஆனா எனக்கு வருத்தம் என்னவென்றால், இதை மக்கள் ஏன் உணரவில்லை, ஜனநாயக சக்திகள் ஏன் உணரவில்லை, எதிர்கட்சிகள் ஏன் உணரவில்லை? வட இந்தியா முழுக்க இவிஎம் மீது போராடுறான், ஏன் தென்னிந்தியாவில் போராடவில்லை? தென்னிந்தியாவில் அதற்கான தேவைகள் அதிகமாக இருக்கிறது.
ம்.
இவிஎம்ல வந்து முறைகேடு நடப்பது என்பது பல ஆண்டுகளா அந்த குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. டெல்லியுடைய அசம்பிளியில வச்சு டெஸ்ட் பண்ணியே காமிச்சாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய டெல்லி நம்முடைய யூனியன் பிரதேசத்துடைய என்ன நம்முடைய யூனியன் டெரிட்டரியுடைய சட்டசபையில் வைத்து அதை வந்து லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சாங்க.
ம். ஓகே. ம்.
அப்ப கூட யாரும் விழித்து எழவில்லை. அதான் ரொம்ப வேதனையா இருக்கு. அப்ப இவிஎம் வந்து அதில் வந்து நிறைய குறைபாடுகள் இருக்குன்றதா அறிஞர்கள் முன்னாள் இஸ்ரோவுடைய விஞ்ஞானியா இருந்த பொன்ராஜே நிரூபணம் செஞ்சிருக்காரு.
ஓ.
இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? இதுக்கு மேல என்ன சாட்சி உங்களுக்கு வேணும்?
ம், ம்.
அப்ப அதுல முறைகேடு இருக்கு என்பதை விஞ்ஞானிகளே சொல்றாங்க. இல்ல தோழர், அமெரிக்காவும் யூஸ் பண்ண மாட்டோம் தோழர் இவிஎம். அமெரிக்காவே பேலட் பாக்ஸ் தான் யூஸ் பண்றான்.
ஓகே.
ஜோ பிடன், ட்ரம்ப், இது வரைக்கும் தேர்வான அனைத்து அமெரிக்க அதிபர்களும் கடந்த 300 வருஷமா பேலட் பாக்ஸ் தான்.
ம்.
ஜப்பான் நீங்க எடுத்துக்கோங்க, அவன் தான் இவிஎம் கண்டுபிடிச்சான்.
ம்.
ஜப்பான் தான் இவிஎம் கண்டுபிடிச்சான்.
ஓகே.
அவன் கூட ஜப்பான்ல நடக்கக்கூடிய பிரதமர் தேர்தல்ல இவிஎம் யூஸ் பண்ண மாட்டான் ஜப்பான். உலகத்துல எந்த நாடுமே வந்து உலக வல்லரசு நாடுகள், உலகத்துல தொழில்நுட்பத்தில் முன்னேறிய நாடுகள் எதுவுமே இவிஎம் யூஸ் பண்ண மாட்டேங்குது.
ஓ.
நீ எதுக்கு இவிஎம் யூஸ் பண்ற? அப்ப எதற்காக நீ இவிஎம் யூஸ் பண்ற?
ஆ.
நீ முறைகேடு செஞ்சு நீ ஜெயிக்க பாக்குற, அதுக்காக நீ இவிஎம் யூஸ் பண்ணிட்டு இருக்க, வேற ஒண்ணுமே கிடையாது. உலக வல்லரசே பயன்படுத்துற, நீ யார் பயன்படுத்துறதுக்கு? யோசிச்சு பாருங்க. நீங்க மக்கள்கிட்டே அந்த கேள்வி நான் முன்வைக்கிறேன். ஒரு அறிவுபூர்வமா, ஒரு முற்போக்கா, பகுத்தறிவா, அறிவியல் சார்ந்து சிந்திச்சாலும் நமக்கு இது புரியும். இவிஎம்மில் இவர்கள் ஏதோ செய்கிறார்கள் என்பது ஒண்ணு இல்ல.
ம்.
வெஸ்ட் பெங்கால் என்ன நடந்தது? பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து இவிஎம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாரு வண்டியில. அந்த சம்பவம் நடந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அது? அப்ப இவிஎம் வந்து அப்ப வந்து இந்த பூத்தை போய் கேப்சர் பண்றது, எலெக்ஷன் பூத்தை போய் அடிக்கிறது, அங்க போய் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எலெக்ஷன் வந்து அதிகாரிகளை போய் மிரட்டுறது, என்ன அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவிஎம்ல கள்ள ஓட்டு போடுறது, என்ன அதுக்கப்புறம் இவிஎம்ல வந்து பலதரப்பட்ட டெக்னிக்கல் மேனிபுலேஷன் பண்ணலாம். அதுல சென்சார் ஓரியன்டான டெக்னிக்கல் மேனிபுலேஷன் உள்ளுக்குள்ளே பண்ணலாம். நீங்க மிஷின் எடுத்து பண்ணணும் தேவையில்லை.
ம்.
உள்ளுக்குள்ள நீங்க கோடிங் ப்ராப்பரா பண்ணி வச்சிட்டீங்கன்னா நீங்க எங்க இருந்து வேணாலும் அதை இயக்கலாம்.
ஓகே.
ரிமோட் கண்ட்ரோல் பண்ணலாம் இவிஎம். நிறைய இடங்கள்ல புகார் வந்தது நாடு முழுக்க.
ஓ.
நாங்க வந்து இந்த சின்னத்துக்கு போட்டா அது பிஜேபியில போய் விழுகுது, தாமரையில போய் விழுகுதுன்னு சொல்லி நாடு முழுக்க பிரச்சனை வந்தது. இது பலதரப்பட்ட மாநிலங்கள் இந்த பிரச்சனை வந்தது. ஏன்னா அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு காட்டுமிராண்டித்தனமான அணுகுமுறை ஜனநாயகத்தின் மீது.
ம்.
இது ஒரு சர்வாதிகாரம், இது ஒரு கொடுங்கோன்மை என்னைய பொறுத்தவரை. அப்படிதான் நான் பாக்குறேன்.
Okay, okay. இது வந்து ஒரு என்ன சொல்றது, தேர்தல் அதிகாரிகள் தேர்வு பண்ண முறையும் ஜனநாயகப்படி இல்லை, இவிஎம்எஸும் ஜனநாயகத்துக்கு ஆதரவாக இருக்குமா என்று தெரியவில்லை. உச்சநீதிமன்ற பல தீர்ப்புகளும் கேள்விக்குள்ளாகிறது. நாடே ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய் செல்வதுதான் தெரிகிறது. ஆனாலும் கூட மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது. அரசியல் விமர்சகர்கள், உங்களை போன்ற வழக்கறிஞர்கள், அரசியல் செயல்பாட்டாளர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் எல்லோரும் ஒரு கருத்துக்களை சொல்வது என்பது இயல்புதான். ஆனால் மக்களிடம்தான் ஒரு ரியாக்ஷன் வர வேண்டிய காலகட்டாயம் இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், நன்றி தோழர், நன்றி.